வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி திருவாளர் மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் அவர்கள், சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர். இவரை பற்றிய தொடர்பான செய்தியாக இருக்கின்றது. தயவு செய்து முழுமையாக இந்த செய்தியை கேளுங்கள். அதன் பின்னர் நீங்கள் அதற்கான சரி தவறு என்ற கருத்தை அல்லது உங்களுடைய விமர்சனத்தை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் குறிப்பிடலாம். உங்களுடைய விமர்சனத்தை விமர்சிக்கலாம். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். ஒரு சில மணி நேரங்களில் உங்களுக்கு செய்தி கிடைக்கும். அதற்கு முதல் உடனடியாக தேவை என்றால் செய்தியை பார்க்க வேண்டுமா, நீங்கள் ஒரு மூன்று நான்கு மணித்தியாலத்துக்கு ஒரு முறை நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை விஜயம் செய்தீர்களாக இருந்தால் இப்படியான சிறப்பு செய்திகள் தனித்துவமான தனி கோணத்தில் தனி பார்வையில் Lanka ஃபோருடைய செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். அந்த பார்வை உங்களுக்கு பிடித்திருந்தால், நீங்கள் ஊடகவியலாளராக இருந்தாலும் அந்த செய்தியை பிரதி செய்து நீங்கள் உங்களுடைய ஊடகத்திலும் பிரசுரிக்கலாம். சரி, செய்திக்குள் வருவோம். அதே வேளையிலே எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அங்கே பல விடயங்கள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது, பிரசுரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு தேவை. அதனால் உங்களை வேண்டி நிற்கின்றோம். சரி, செய்திக்குள் வருவோம். என்ன நடக்கப் போகின்றது? எங்களை பொறுத்தவரையில், கிளிநொச்சியை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் அவர்கள் கிளிநொச்சிக்கு தேவையான ஒரு நபராக, பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பது, அது எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த இயக்கமாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதில் எந்தவித மாற்று கருத்தும் Lanka four ஊடகத்திற்கு இல்லை. இருந்தாலும் கூட ஸ்ரீதரனுடைய அணுகுமுறைகள், ஸ்ரீதரன் நடந்து கொண்டு வருகின்ற பாதை, அவர் எடுக்கின்ற ஒரு சில முடிவுகள், இது சற்று மக்களை, கிளிநொச்சி மக்கள் மாத்திரமல்ல, தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற உறுப்பினராக இருக்கட்டும் அல்லது தமிழரசு கட்சி ஆதரவாளர்களோ எதிர்ப்பாளர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் அல்லது ஒரு எழுபத்தைந்து வீதமானவர்களுக்கும் கண்ணை விரித்து பார்க்கின்ற அளவுக்கு ஒரு சில விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஸ்ரீதரன் தனக்கு அறிந்தோ அல்லது ஒரு தூர பார்வை இல்லாமலோ இருந்தோ அவர் இப்படி நடந்து கொண்டு வருகிறார் என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக சற்று நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயம், ஸ்ரீதரனுடைய அந்த எழுச்சி, அவர் பட்ட பாடுகள், அவர் செய்த தியாகங்கள், அவர் இந்த கட்சிக்காக மக்களுக்காக உழைத்திருந்தால் அந்த உழைப்புக்கள் அநியாயம் போகின்ற அளவிற்கு அவருடைய, உங்களுக்கு தெரியும், மக்கள் என்பவர்கள் கொச்சையாக கூறப்போனால் தயவு செய்து மன்னிக்க வேண்டும், ஒரு செம்மறியாட்டு கூட்டங்கள் போன்றவர்கள். அவர்கள் யார் அதிகமாக மேய்க்கப்படுகிறார்களோ அந்த பக்கம் சாய்ந்து போகக்கூடியவர்கள். உண்மை தவறு என்பதை தாண்டி ஊடகங்களும் அப்படித்தான். சில ஊடகங்கள் தங்களுடைய தேவைக்காக, தங்களுடைய வியாபாரத்திற்காக அவர்கள் திரிவுபடுத்துவார்கள், குறைப்பார்கள். அது எங்கே அவர்களுக்கு வியூஸ் அதிகரிக்கிறார்களோ, பார்வையாளர்கள் அதிகரிக்கிறார்களோ, அப்படி அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். அது வேறு விடயம். இருந்தாலும் பொதுவாக பார்க்கின்ற பொழுது தமிழரசு கட்சி தலைமை பதவியிலிருந்து சுமந்திரனோடு பட்ட முரண்பாடு, சுமந்திரனும் அவரும் நிகமும் தசையும் என்பதை விட இரத்தமும் இதயமும் ஒன்று கூறலாம். இவர் இதயமாக இருந்தால் அவர் இரத்தமாக இருந்தால், அவர் இரத்தமாக இருந்தால் இவர் இதயமாக இருந்தால், இப்படி இருந்தவர்களுக்கிடையே பெரும் வேறுபாடுகள், சர்ச்சைகள் மூளப்பட்டு கொண்டிருக்கிறது, மூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, திட்டமிட்ட சதி கூட அங்கே செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை ஸ்ரீதரன் அவர்கள் புரிந்தார்களோ இல்லையோ தெரியவில்லை. அதாவது நாங்கள் ஒரு நல்ல கிளிநொச்சிக்கு கிடைத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இழக்கக்கூடாது என்பதற்காக கூறுகின்றோமே தவிர அவர்கள் மீது ஏதாவது காப்புணர்வோ அல்லது ஏதாவது பிரச்சனையோ என்று இல்லை. இருந்தாலும் அவர் நாங்கள் விமர்சிக்கவில்லை, வருத்தப்படுகின்றோம்.
சுமந்திரனுக்கும் ஸ்ரீதரனுக்கும் இடையே கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருந்தது, ஏற்பட்டு கொண்டிருந்தது, ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, இப்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனை தீயிலே எண்ணெயை விட்டது போல அவருடைய விசுவாசிகளும் ஆதரவாளர்களும் எதிர்ப்பாளர்களும் அதே வேளையிலே வேறு கட்சிகளின் நுழைவுகளும் இவர்கள் இருவரையும் பிரிப்பதற்காகவும் தமிழரசு கட்சியை உடைப்பதற்காகவும் பெரிய பெரிய கட்சிகளும் அதற்குள்ளே உளவு படைகளாகவும் சில புலனாய்வு படைகளாகவும் பல வழிகளாக அந்த தமிழரசு கட்சியை உடைப்பதற்காக திட்டமிட்டு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவர்கள் வைத்த நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய திட்டம் சரியாகின்ற வரைக்கு, அதாவது அவர்களுடைய திட்டம் நிறைவேறுகின்ற அளவிற்கு ஸ்ரீதரனும் சுமந்திரனும் நடை நடந்து கொண்டிருக்கிறார்கள். சற்று சுமந்திரனும் ஸ்ரீதரனும் சிந்தித்து குந்தி இருந்து ஒரு இடத்தில் இருந்து சுமந்திரனும் ஸ்ரீதரனும் மாத்திரம் மக்களுடைய நன்மை, தமிழரசு கட்சியுடைய நன்மை, இப்படி தங்களுடைய நன்மை, தங்களுடைய பின்னார்களின் நன்மை, தங்களுடைய பிள்ளைகளுடைய நன்மை என்று கட்சியினுடைய எதிர்காலத்தை பொறுத்து இருவரும் சமரசம் செய்வார்களாக இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்படாது. இருந்தாலும் இருவரும் ஏதோ முன்ன நாள் கணவன் மனைவி போல ஏதோ வாக்குவாதத்தால் பிரச்சனையால் தூண்டப்பட்டு எரிந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஸ்ரீதரனுடைய போகின்ற போக்கு, சுமந்திரன் தானும் சாணக்கியனோடு இணைந்து மற்றும் மறைமுகமாக சிலரோடு இணைந்து சுமந்திரன் சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் ஸ்ரீதரனோ அவர் உடனடியாக சுமந்திரனை நிராகரிக்கின்றது போல சங்க கட்சிக்கு ஆதரவு கொடுத்தார். ஆனால் சங்க கட்சிக்கு ஆதரவு கொடுத்தது தவறு என்று கூறவில்லை. இருந்தாலும் கூட சங்க கட்சியோடு இணைந்திருப்பவர்கள் யார்? சிலர் நிராகரிக்கப்பட்டவர்கள். அவர் சரியாக நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை தாண்டி நிராகரிக்கப்பட்டவர்கள் மக்கள் மத்தியிலே அதிகமாக ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களிடையே நிராகரிக்கப்பட்டவர்கள். ஸ்ரீதரன் ஒரு மேதகுவினுடைய இயக்கத்தினுடைய ஆதரவாளர், ஒன்றோடு ஒன்று பிணைந்தவர், மேதகுதான் தன்னுடைய கடவுள் அல்லது அடுத்த மேதகு தான் தான் என்று கூறிக்கொள்ளுகின்ற ஸ்ரீதரன் இப்பொழுது அப்படியான கூட்டத்தோடு, கூட்டம் என்று கூடுவத கட்சிகளோடும் இயக்கங்களோடும் இணைந்திருப்பது, சார்ந்து செல்வது நிச்சயமாக ஸ்ரீதரனுக்கு அது சரி தவறு தாண்டி ஸ்ரீதரனுக்கு ஒரு அழிவுப்பாதையை ஏற்படுத்துகின்ற வழியாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே அவர்களை பற்றி விமர்சித்து விட்டு அவர்களோடு இணைந்து பயணிப்பது சற்று ஸ்ரீதரனுக்கு ஒரு முழங்காலை, ஒற்றை காலில் முழங்காலை, அதுவும் வலது காலில் உடைத்து விட்டது போல காட்சி அளிக்கிறது. இருந்தாலும் கூட அடுத்தபடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை விமர்சித்து வந்த ஸ்ரீதரன் இப்பொழுது அவரோடு இணைந்து நெகமும் தசையும் போல ஆகியிருப்பதும், அதே வேளையிலே கஜேந்திரகுமாரோடு செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் பேச்சுவார்த்தைகள் நடாத்துவதும் அவர்களும் இணைந்து செல்லப்போவதாக ஒரு அரசல் புரசலான கதை உலாவுகிறது. அதாவது ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செல்வம் அடைக்கலநாதன் இணைந்து கூட்டாக சில விடயங்களை செய்வதாகவும் கருத்து ஒத்து செல்வதாகவும் கூறப்படுகிறது. சரி, இருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்கள் தன்னை தாக்க வைக்க வேண்டுமா, தமிழரசு கட்சியை தக்க வைக்க வேண்டுமா, அல்லது தனக்கு ஆதரவு செலுத்துகின்றவர்களை தக்க வைக்க வேண்டுமா? நிச்சயமாக தேசிய பற்றுள்ளவர்களோடு எதிர்க்கக்கூடாது. இவர்களோடு இவர் இணைந்தாராக இருந்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்பது வேறு, செல்வம் அடைக்கலநாதனோ அல்லது சித்தார்த்தனோ சுரேஷ் பிரேமச்சந்திரனோ அவர்களோடு இணைந்து பயணிக்க முற்பட்டால், அல்லது இப்பொழுது நடைபெறப் போகின்ற ஒரு தமிழ் கூட்டமைப்பு, அதாவது தமிழரசு கூட்ட தமிழ் கட்சிகளின் கூட்டமைப்பு என்கின்ற வகையிலே டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களும் அதிலே இணையப் போவதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே சந்திரகுமார் அவர்கள் பழைய இபிடிபி இப்பொழுது சம உரிமை கட்சியாக இருக்கின்ற கிளிநொச்சியிலே இருக்கின்ற சந்திரகுமார் அவர்கள், அதாவது சந்திரகுமார் அவர்கள் என்பது ஸ்ரீதரனுக்கு கிளிநொச்சியிலே வேண்டாத ஒருவரும் இரு தரப்புகளிடையே பெரிய பிரச்சனைகளும் பெரிய வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அனைவரும் சில வேளைகளில் அந்த சங்க கட்சிக்கு ஆதரவு ஸ்ரீதரனாலும் அந்த தமிழ் குழுக்கள் ஒன்று சேர்ந்து இப்பொழுது அடுத்து வருகின்ற தேர்தலிலே, அதாவது சட்டமன்ற தேர்தலிலே ஒன்றாக நிற்பார்களாக இருந்தால் ஸ்ரீதரனுக்கு இருக்க வேண்டிய வாக்கு சிதறப்படும், ஆதரவு சிதறப்படும். காரணம், ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களுக்கு சந்திரகுமாரை பிடிக்காது, டக்ளஸ் தேவானந்தாவை பிடிக்காது, மற்றும் பல உதிரி கட்சிகளாக இருக்கின்ற மற்ற டெலோவோ அவர்களை பிடிக்காது. இருந்தாலும் கூட அவர்களோடு இணைந்து ஒரு ஒரு தரப்பட்டு இவர்கள் கொள்கையின் பால் மக்களுக்காக நாங்கள் செயல்படுகிறோம் என்று கூறினாலும் நிச்சயமாக புலம்பெயர் தேசத்திலே இருப்பவர்கள் மாத்திரமல்ல, அங்கே நாட்டிலே இருப்பவர்களும் நிச்சயமாக ஸ்ரீதரனுக்கு விழ வேண்டிய வாக்குகள், போடப்பட வேண்டிய வாக்குகள் சிதறப்பட்டு வேறு திசைக்கு எங்கேயாவது செல்லுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அது எங்கே செல்லப் போகின்றது என்பதை நாங்கள் இப்பொழுதே ஊகித்துக் கொள்ளலாம். சில வேளைகளில் ஸ்ரீதரன் அவர்களுடைய அதிருப்தியான அதிருப்தி ஆகப் போகின்ற வாக்காளர்கள், ஆதரவாளர்கள் நிச்சயமாக அர்ச்சுனாவுக்கு ஆதரவு செலுத்துகின்ற அந்த வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு கூட என்பிபி கட்சிக்கு, அனுரா கட்சிக்கு ஆதரவு செலுத்துகின்ற வாய்ப்பு இருக்கிறது. இந்த வேளையிலே இவர்களுடைய கூட்டு தமிழ் மக்களுக்கு ஒற்றுமையை காட்டினாலும், ஆனால் அவரவருடைய ஆதரவாளர்கள் நிச்சயமாக உடைந்து அர்ச்சுனா பக்கமும் மற்றும் என்பிபி பக்கமும் சென்று சிதறாக சிதற சிதறடிக்கப்பட்டு நிச்சயமாக சென்று ஸ்ரீதரனுக்கு வாக்கை குறைக்கின்ற அதிருப்தியை ஏற்படுகின்ற அந்த சூழல் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் ஸ்ரீதரன் தன்னிச்சையாக நினைத்து தன்னிச்சையாக என்னால் முடியும், என்னுடைய ஆதரவாளர்கள் முழுவதும் நான் கூறுகின்ற நான் காட்டுகின்ற விரலின் பக்கம் நிற்பார்கள் என்று நினைத்தால் அது ஸ்ரீதரனுடைய ஒரு மூட நம்பிக்கை என்றுதான் Lanka போர் ஊடகம் கருத்தை வெளியிடுகிறது. நிச்சயமாக Lanka போர் ஊடகம் குறிப்பிடுவது, நீங்கள் யாரோடு தமிழ் பற்றுக்காக யாரோடு எப்படி நிற்கின்றீர்கள் என்பது பரவாயில்லை. நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு கொள்கை முக்கியமா, உங்களுக்கு ஆதரவாளர்கள் முக்கியமா, உங்களுக்கு வாக்கு முக்கியமா, அல்லது நீங்கள் கூட்டுத்தான் முக்கியமா, என்ன முக்கியம் என்பதை நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். இந்த வகையிலே நீங்கள் ஒற்றுமை முக்கியம் என்று சங்க கட்சியோடு நிற்பது தவறு அல்ல, சரி சரியான விடயமாக இருக்கலாம். ஆனால் அந்த சங்க கட்சியோடு இணைந்திருப்பவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் எப்படி முரண்பாடான கருத்துக்கள் இருக்கின்றது என்பதை முன்கூட்டி அறிந்து காய் நகர்த்துவது ஸ்ரீதரனுக்கும் ஸ்ரீதரனுடைய வருங்காலத்திற்கும், ஏன் ஸ்ரீதரனுடைய வருங்கால வாழ்வுக்கும் பதவிக்கும் அந்த தமிழரசு கட்சியினுடைய பங்கு தொடர்வதற்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் சால சிறந்தது என்று Lanka போர் ஊடகம் கணிக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka போர் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைக்கும். எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். உங்கள் செய்திகளை தொகுத்து தருபவர் இலங்கையன். நன்றி Lanka போர் ஊடக நேயர்களே. வணக்கம் Lanka போர் ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.